மேஷம் ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் வந்து இந்த சனி பெயர்ச்சி சனி பெயர்ச்சிக்குன்னு தனியாக ஒரு வீடியோ ஏற்கனவே எல்லா ராசிகளுமே போட்டிருக்கு. மேச ராசிக்கும் தனியாக ஒரு வீடியோ இருக்குது. இப்போ இந்த வீடியோலையும் சனி பெயர்ச்சியும் சேர்த்து தான் சொல்ல போகிறேன். இப்போ வந்து இந்த மேச ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா அசுவதி நட்சத்திரம் நாலு பாதங்கள், பரணி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதமும் இருக்குது. இப்போ இந்த மேச ராசியில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்கள் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு சனி வந்து பதினோராம் இடத்துல இருக்குது, லாபஸ்தானத்தில் இருக்குது. குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்குது. ராகு பன்னிரெண்டாம் இடத்துலையும் கேது ஆறாம் இடத்துலையும் இருக்குது. இது மேஜர் கிரகங்கள் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் இப்படி தான் இருக்குது. இப்போ வந்து இந்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இது பெயர்ச்சியாகி உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் வரப்போகுது. இது வந்து ஏழரை சனியினுடைய தொடக்கம். ஏழரை சனி ஏழரை ஆண்டுகள் நடக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல ராசியிலையும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையும் மூன்று, இப்படி மூன்று படிகள் மூன்று பெயர்ச்சிகள் சேர்ந்து ஏழரை சனி. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் மூன்றாம் இடத்துல மறைய போகுது. குரு பகவான் குரு பெயர்ச்சி வந்து மே மாதம் பதினான்காம் தேதி நடைபெறும். அதுக்கப்புறமா ராகு கேது பெயர்ச்சி வந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி நடைபெற இருக்குது. இப்படி மூன்று பெயர்ச்சிகள், முக்கியமான மூணு மூன்று பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் நிறைய பேருக்கு இருக்குது, எல்லா ராசியில பிறந்தவங்களுக்கும். இப்போ மேச ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏழரை சனி இந்த வருஷம் ஆரம்பிக்குது. ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுனால உங்களுக்கு இதில் வந்து நிறைய நற்பலங்கள்னு சொல்லுவதை விட நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய, கவனமாக இருக்கக்கூடிய ராசிகளில் நீங்கள் இருக்கிறீங்க. ஒவ்வொரு காரியத்திலையும் ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையிலையும் மிகவும் கவனமாக இருக்கலாம். அதாவது ஏழரை சனியின் தொடக்கம் என்பது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் சனி வந்தால், பன்னிரெண்டில் வரக்கூடிய சனி வந்து அதனுடைய பார்வை வந்து ஆறாம் இடத்துல போகும். ஆறாம் இடம் வந்து கடன், நோய், வம்பு, வழக்கு, நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். செய்யக்கூடிய தொழிலில் வந்து நிறைய நஷ்டங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வருமானத்தை விரயமாக்கும். வருமானம் வந்ததுன்னா அதை வந்து தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். விபத்துகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் வீணாக போகும், அது உங்களுக்கு பலன் தராது. இப்படி நிறைய பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில். இந்த ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது சில பேர் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போவாங்க. அது போகக்கூடாது. அப்படி வெளிநாட்டுகளுக்கு வேலைக்கு போனீங்கன்னா அங்கே அந்த நாட்டில் போய் ஏதாவது ஒரு பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை தவிர்க்கணும். இப்போ சுப நிகழ்ச்சிகள் ஏழரை சனி நடக்கும்போது உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு அல்லது வேறு யாருக்கோ சுப நிகழ்ச்சிகள் எடுப்பது தவிர்ப்பது நல்லது. ரெண்டாவது வந்து வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவானும் உங்களுக்கு நல்ல சாதகமாக இல்லை, மூன்றாம் இடத்துல மறைஞ்சு போகுது. அதனால வந்து இந்த ஏழரை சனி வந்து நடக்கும்போது நிறைய நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலையும் ஒவ்வொரு வேலையிலையும் மிகவும் கவனமாக, மிகவும் எச்சரிக்கையாக, நிதானமாக, அவசரப்படாமல் நிதானமாக நீங்கள் எழு ஆலோசித்து முடிவெடுத்தீங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் அதிகமாக உங்களை பாதிக்காது, வராமல் பார்த்து கொள்ளலாம். இது யாருக்கு அதிகமான பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னா, இந்த மேசராசியில் வந்து உங்களுக்கு இப்போ ஒரு மோசமான கெடுபலங்களை தரக்கூடிய திசை புத்தி நடக்குதுன்னா அவர்களுக்கெல்லாம் இந்த ஏழரை சனி நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். மீதி உள்ளவங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒவ்வொரு காரியத்திலையும் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த ஏழரை சனி பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ளலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பெயர்ச்சி இருக்குது. இந்த ஏழரை சனி சனி பெயர்ச்சி வந்து மேசராசியில் பிறந்தவங்களுக்கு ஏற்கனவே தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கு, அந்த வீடியோ நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போ வந்து குரு பெயர்ச்சி நடைபெறுக்கு மே மாதம் பதினாலாம் தேதி. குரு வந்து இது வரைக்கும் உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்துக்கிட்டு நிறைய யோகங்களை கொடுத்துருக்கோம். இப்போ வந்து அந்த இடத்துல இருந்து விலகி மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில மறைவு ஸ்தானத்துல வரப்போகுது. குருவின் பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஐந்து ஏழு ஒன்பது மூன்று பார்வைகள். உங்க ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல குரு பார்வை ஏழாம் இடத்துல களத்திர ஸ்தானத்துல படும். அதுக்கப்புறமா பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடத்துல குரு பார்வை, பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்திலையும் குரு பார்வை இருக்கும். இப்ப இதுலதான் நீங்க கொஞ்சம் முக்கியமா பார்க்கணும். ஏன்னா குரு குருவின் பார்வைப்படும் இடம் வந்து நல்ல யோகமா இருக்கும்னு சொல்லுவாங்க. குரு பார்க்க கோடி நன்மை என்ன, அது உண்மைதான். ஆனா அது எங்க இருந்துகிட்டு பார்த்தால் கோடி நன்மை கிடைக்கும், எங்க குரு எங்க இருந்தா யோகத்தை கொடுக்கும் அப்படின்னா ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினோராம் இடங்களில் வரும்போது அந்த இடங்கள்ல சுபிட்சத்தை ஏற்படுத்தும். அந்த இடத்துல இருந்துகிட்டு பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து நல்ல சுபமா எல்லாமே யோகமாக மாறும். ஆனா மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானத்துல இருந்துகிட்டு குரு பார்க்கக்கூடிய இடம் வந்து அது ஏழாம் இடத்தை பார்க்குதுன்னா இப்ப இதுல வந்து நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரும், ஏழாம் இடத்தை குரு பார்க்குது, அப்ப திருமணம் பண்ணிக்கலாமா, அது ஏழாம் இடம் களத்திரஸ்தானம் தானே, திருமணம் பண்ணிக்கலாமா, குரு பார்வை இருக்குன்னு. ஆஹ் அது அப்படி கிடையாது. அதாவது ரெண்டாம் இடத்துல குரு இருந்துகிட்டு பார்த்ததுன்னா அந்த ரெண்டாம் இடத்து பார்வை அந்த ரெண்டாம் இடத்துல இருந்துகிட்டு குரு பார்க்கும்போது அது ஆறாம் இடத்தை பார்க்கும். ஆறாம் இடம் கடன், நோய், வம்பு வழக்கு, அந்த கடன் பிரச்சனை தீரும், அது அந்த மாதிரி. இப்போ மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானத்துல குரு இருந்துகிட்டு பார்க்கும்போது அது அமங்கலமான பார்வை, அது நல்ல யோகமான பார்வை கிடையாது. மூன்றாம் இடத்துல குரு பார்த்து குரு இருந்துகிட்டு அந்த ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்குதுன்னா அந்த பார்வை வந்து அது ஒரு நல்ல பார்வையாக இருக்காது, அது ஒரு அமங்கலமான பார்வை. அப்போ வந்து இந்த காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணிக்கலாமா, குரு பார்வை இருக்குன்னு சில பேர் கல்யாணம் எல்லாம் பண்ணுவாங்க. அது எப்படி நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் முயற்சிகள் பண்ணால் கல்யாணம் நடக்கும். ஆனால் உங்கள் உங்கள் குடும்பத்தில் உங்கள் மகனுக்கு நீங்கள் ஒரு பொண்ணு பார்க்குறீங்க அப்படின்னா அந்த சம்பந்தம் வந்து உங்கள் மகனுக்கு பொருத்தமான ஒரு பொண்ணாக இருக்காது. அதே மாதிரி உங்கள் மகளுக்கு, உங்கள் குடும்பத்தில் ஒரு மகளுக்கு வந்து கல்யாணம் பார்க்குறீங்க, வரன் பார்க்குறீங்கன்னா உங்கள் மகளுக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை பையன் வந்து பொருத்தம் உள்ளவனாக இருக்க முடியாது, இருக்காது. இதுதான் வித்தியாசம். கல்யாணம் முயற்சி பண்ணால் கல்யாணம் நடக்கும், ஆனால் அது நல்லபடியாக அமையாது. உங்களுக்கு எதிர்கால வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அதனால இந்த குரு மூன்றாம் இடத்துல மறையும் போது திருமண காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்துவது கொஞ்சம் தள்ளி வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அடுத்தது உங்களுக்கு வந்து இந்த குருவின் பார்வை ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தானத்தை, அப்போ அந்த பாகிஸ்தானம் வந்து ஒரு அமங்கலமான அது ஒரு இதாக இருக்கணும். நல்ல பார்வையாக அந்த இடத்துல ஒன்பதாம் இடத்துல குருவின் பார்வைப்படும் போது அந்த பார்வை வந்து நல்ல பார்வையாக இருக்காது. சில பேர் வந்து இந்த புத்தகங்களை படித்து பார்த்துக்கிட்டு குரு பார்வை இருக்கா, அந்த ஒன்பதாம் இடம் சுபிட்சமாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே அப்படி கிடையாது. நல்ல இடத்துல இருந்துட்டு யோகத்தை தரக்கூடிய இடத்துல இருந்துகிட்டு குரு பார்க்கும்போது அந்த பார்வை நல்லதாக இருக்கும். மறைவு ஸ்தானம் மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள்ல குரு வந்தால் அந்த பா அந்த இடத்துல இரு இருக்கும் இருக்கும்போது பார்க்கக்கூடிய பார்வை அந்த அது மோசமான பார்வையா இருக்கும். இப்போ வந்து மூன்றாம் இடத்துல இருந்துகிட்டு குரு ஒன்பதாம் இடத்துல பார்த்தா அது ஒரு மோசமான பார்வை. அந்த பார்வையினால உங்களுக்கு பெரிய அளவில் நன்மைகள் கிடைக்காது. பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை குரு பார்க்கும் அப்படின்னா கண்டிப்பாக அதுல வந்து சில பிரச்சனைகள் இருக்கும். மூன்றாம் இடத்துல இருந்துகிட்டு பதினோராம் இடத்தை பார்த்தா அது வந்து நல்ல பார்வை இல்லை, அது ஒரு மோசமான எதிர்விளைவை ஏற்படுத்தும். அதனால இந்த காலகட்டத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு இந்த குருவும் குரு பகவானும் உங்களுக்கு யோகமான அமைப்புல இல்லை, ஏழரை சனியும் ஆரம்பிக்குது. ஆஹ் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது ராகு மட்டும்தான். ராகு வந்து இது வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த ராகு இனிமே பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல வரப்போகுது. ஒன்னரை ஆண்டுகள் இந்த லாபஸ்தானத்துல இருந்துகிட்டு யோகத்தை கொடுக்கும். கேது வந்து ஆறாம் இடத்துல இருந்துகிட்டு ஐந்தாம் இடத்துல வரப்போகுது, பூர்வ புண்ணியஸ்தானம். அப்போ இது இந்த ராகு பகவான் மட்டும்தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல மேசராசியில பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் சாதகமா இருக்கு. மற்ற கிரகங்கள் எல்லாமே ஆஹ் கெடுபலங்களை தரக்கூடிய அமைப்புல வருவதனால நீங்க ஒவ்வொரு காரியத்திலையும் ஒவ்வொரு வேலை செய்வோம் செய்யக்கூடிய வேலைகளையும் சரி, பயணங்கள் செய்யும் போதும் சரி, மிகவும் கவனமாக நீங்க இருக்கணும். முடிவுகள் எடுக்கும்போது அவசரப்பட்டு எடுக்காம நிதானமாக எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும்.
அவரவர் பிறந்த ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி இது வந்து இந்த அந்த ஏழரை சனி வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி பிரச்சனைகளை கொடுக்காது. அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நடக்கிற திசை புத்தி, யோகமான திசையும் புத்தி இப்போ யாருக்காவது நடக்குதுன்னா மேசராசியில் உள்ளவங்களுக்கு இந்த ஏழரை சனி வந்து பெரிய அளவில் பிரச்சனைகளை தராது. மோசமான கெடுபலங்களை தரக்கூடிய தரக்கூடிய திசையும் புத்தியும் நடக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி இந்த ஏழரை சனியினால் பெரிய அளவில் நீங்கள் பயப்படக்கூடாது. கவனமாக இருந்தீங்கன்னா எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.